இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கிற ஃபயர் ஒரு படத்தில் உள்ள விமர்சனம் தான் Fire TV மூலியமாக சினிமா ரசிகர்களுக்கு தெரிவிக்கணும்னு ஆசைப்படுதேன். இந்த படத்தை பொறுத்த அளவு என்ன சொல்கிறது அப்படின்னா, த்ரில்லர் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அதாவது அடுத்தால என்ன நடக்குது, அடுத்தால என்ன நடக்குது, அடுத்தால என்ன நடக்க போகுது, இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களை சொல்லலாம். ராட்சசன்ல இருந்து நிறைய வரிசையாக இப்போ வந்த படங்கள், லேட்டஸ்ட்டாக வந்த படங்கள், அடுத்தால என்ன நடக்க போகுது, அடுத்தால என்ன நடக்க போகுது. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறை தானே எடுக்கிறோம். ராட்சசன் சொன்னாலே மைண்டில் வச்சுக்குவீங்க இது எப்படிப்பட்ட ஒரு படங்களாக இருக்கும். அதை கொலை செஞ்சுட்டு மாட்டிக்காமல் எப்படிலாம் போகிறது வைக்கிறதுங்கிற மாதிரி தான் ஃபயர் மூவியுடைய ஒரு திரைக்கதை. ஆனால் போர் அடிக்காமல் தான் போகுது. ரொம்பையும் வளவலா கொலவலா அப்படிங்கிற மாதிரிலாம் அடுத்தால என்ன நடக்க போகுது, அடுத்தால என்ன நடக்க போகுது, நிறைய படங்களுடைய சாயல்கள் இருந்தாலும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஏன்னா நமக்கு என்ன அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் என்ன, அதில் காதலி கொண்டு இருப்பா, காதலியை காதலன் கொண்டு இருப்பான், வில்ல மர்டர் பண்ணியிருப்பாங்க, அதே கண் ஞாபகம் வரும், யார் கொன்னாங்க யார் கொன்னாங்க, இந்த ஒரு ஒரு த்ரில்லராக அப்படி போகும். அப்போ நிறைய படங்கள் வந்திருந்தாலும் ஃபயர் மூவி பொறுத்தளவுக்கு போர் அடிக்காமல் போகுது அப்படின்னா Fire TV மூலியமாக, யூடியூப் சேனல் மூலியமாக சினிமா ரசிகர்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அதாவது எப்படி போதும், ரொம்பையும் நம்ம வந்து அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், பெருசாக பெரிய hero Murugadoss and Mani sir படம் இந்த மாதிரிலாம் நம்ம எதிர்பார்க்காம நார்மலாக சரி எப்படி இருக்குன்னு பார்ப்போம், ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம போய் உட்கார்றோம் பார்த்தீங்களா? அப்போ அந்த நேரங்களில் வந்து இப்படி உள்ள படங்கள் சீன் பை சீன் அடுத்த நடக்க போகுது, அடுத்த நடக்க போகுது, மல்ட்ரு யார் மல்ட்ரு பண்ணாங்க, இப்படி அதில் ஒரு குட்டி லவ்வு ஆக்ஷன் விறுவிறுப்பு விறுவிறுப்பு போதும். கதையாக நம்ம அது திரைக்கதையை விமர்சனம் பண்ணுறா இருந்தால் நிறைய படங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அது இருந்தால் கூட எல்லாத்தையும் அது என்ன சொல்கிற ஒரு அவியல்பாங்க படம், மசாலா படம், இந்த ஹரிசார்லாம் பண்ணுவாங்கள்ல, அட்லி, இந்த மாதிரி ஒரு கலவை தான் ஃபயர் மூவி.
பார்க்கலாம். போர் அடிச்சுட்டு அப்படியே இருந்தால் மூவி பார்க்கணுன்னு ஆசைப்பட. ஏன்னா இந்த வாரம் வேறு விடாமுயற்சிக்கு அப்புறம் வேறு படம் ஒன்றும் நல்ல படங்கள் பெருசாக ஒன்றும் வரல. இது கவுண்டமணி சார் படம், அது கொஞ்சம் போர் அடிக்காமல் போது நம்ம சேனல்லே இருக்கும் அந்த வீடியோ. அதுக்கப்புறம் அது காமெடி, இது வந்து ஒரு த்ரில்லரு, அடுத்தால நடக்கு அடுத்தால நடக்கு. ஃபயர் மூவி கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தேட்டரில் போய் பாருங்கள். நீங்கள் கொடுக்குற காசுக்கு கண்டிப்பாக சந்தோஷமாக வெளியில் வருவீங்க. எனவே ஃபயர் மூவி எதிர்பார்த்துட்டு போனால், ஐயோ நிறைய படங்கள் எதிர்பாராமல் அசால்ட்டாக சரி பார்ப்போமே ஒரு மணி நேரம் போல் போய் பார்ப்போம் அப்படின்னு நினச்சி போனீங்கன்னா நல்ல படமாக இருக்கும். ஃபயர் மூவி டைரக்டர், ப்ரொடியூசர், அதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன் எல்லாருக்கும் Fire TV YouTube channel மூலியமாக ஒரு வாழ்த்துக்கள். எனவே மொழி நண்பன் ராமையா சரோஜாராஜ் மீண்டும் ஒரு நல்ல ஒரு திரை விமர்சனத்தில் ரிவ்யூவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஃபயர் டிவிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.